அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோன்னா, மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்குள் முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. தைரியத்தோட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வு காண்பாங்க. எல்லா பிரச்சனைகளிலும் வெற்றி கண்டு அவங்களுடைய வாழ்க்கையிலையும் வெற்றியோட வாழக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. ராசி மண்டலத்துல meenam rasi பன்னெண்டாவது ராசியா இருக்குதுங்க. மீனம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மீனம் ராசியை சேர்ந்தவர்களா கருதப்படுறாங்க. மீனம் ராசிக்கு நட்பு ராசியா யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரமெல்லாம் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பாகவே இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. கற்பனை வளம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. திறமைசாலிகளா இருப்பாங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களா இருப்பாங்க. நம்பிக்கைக்கு பத்திரமா இருப்பாங்க. எதையும் திட்டமிட்டு ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பாங்க. இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரியவர்களிடம் மரியாதையும் பழகும் குணமும் இருக்குங்க. ஆன்மீக விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. புகழ்ச்சிக்கு மயங்கி விடுவாங்க. பேச்சை காட்டிலும் செயலுக்கு தாங்க முக்கியத்துவம் தருவாங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு பண வரவு தாராளமா இருந்து கொண்டே இருக்குங்க. மற்றவர்களுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்வதில் வல்லவங்க. இவர்களை தான தர்மம் செய்வதில் மிக ஆர்வம் உடையவங்கன்னு சொல்லலாங்க. எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில்ல அதிக லாபம் ஈட்டும் திறமை பெற்றவர்களா இருப்பாங்க. தன் சொந்த முயற்சியால கிடைத்த பணத்தை கொண்டு சொத்து சேர்ப்பாங்க. சுபயோகமா வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல பணிபுரியும் வாய்ப்புகளை பெறுவாங்க. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில சிறந்து விளங்கும் ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு பிறகு செல்வ செழிப்புடன் வாழ்வாங்க. இவர்கள் மிகப்பெரிய அதிகாரியாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் போதிக்கக்கூடியவர்களாகவும் கல்வித்துறை மற்றும் வழக்கறிஞர் துறையை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க.
அடக்கத்துல சிறந்தவங்களா இருப்பாங்க. எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. வாழ்க்கையில புகழ், செல்வாக்கு, அந்தஸ்துடன் வாழ்வாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அதிக அளவுல காணப்படுங்க. இவங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுதுங்க. ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. மீனம் ராசிக்காரங்க பொதுவாவே நல்ல குணம் படைச்சவங்க. கடினமான வேலைய விருப்பத்துடன் செய்வாங்க. வித்தியாசமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. கூர்மையான புக்தி உடையவங்க. பொதுநலத்துக்காக வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்புக்கும் அரவணைப்புக்கும் அடிமையாயிருவாங்க. பொறுமையுடன் செயல்பட்டு வாழ்க்கையில பல வெற்றிகளை சந்திக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இவங்க யார்கிட்ட போய் ஆறுதல் தேடுவாங்க தெரியுமா? மனிதர்கள்கிட்ட கிடையாதுங்க, இயற்கை கிட்ட. இயற்கையை ரசிப்பாங்க, இயற்கையோட அழகை பார்ப்பாங்க. இந்த உலகத்துல எவ்வளோ அழகான விஷயங்கள் இருக்கு, இந்த விஷயங்களெல்லாம் மறந்துட்டு நம்ம வாழ மறந்துட்டு நம்ம எதுக்கு அடுத்தவங்க நம்ம கூட பேசல, நம்ம கூட பழகல, நம்மளை கவனிக்கல அப்படின்னு எதிர்பார்ப்புனால நம்ம கஷ்டமான வாழ்க்கையை வாழணும், இயற்கையை ரசிச்சுட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு இவங்க அதிக அளவுல இயற்கையை நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளிச்சம் நிறைந்த வாழ்க்கையை வாழ போறாங்க. இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி இருட்டு அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகன் அருளால் எல்லாம் நன்மைக்கே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால சுபயோகம் ஏற்படும், ராஜயோகம் ஏற்படுங்க. அந்த மாதிரி தாங்க ஐம்பது ஆண்டுக்கு பிறகு மிதுனம் ராசியில உருவாகக்கூடிய இந்த திருகிரக யோகம் உங்க வாழ்க்கையில பலவிதமான அதிசயங்களை அள்ளித்தரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் குவிய போகுதுங்க. சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நிம்மதி மட்டும்தாங்க. திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும். தொழில நல்ல லாபம் கிடைக்கும். சவால்களை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிக அளவுல இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். புதிய வருமான ஆதாரங்கள் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி நிலவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களோட நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு அமையும். சுப நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும்.
எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்துல புதிய அணுகுமுறை அணுகுமுறையை கையாள போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு பெருக போகுது. அரசியல்ல உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட இடத்தை நீங்க பிடிக்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரப்போகுது. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. நண்பர்களால இருந்து வந்த தொல்லைகள் விலக போகுது. கண்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்க போகுது. பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. பொறுப்புகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா இருக்க போகுது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க குடும்பத்துல நடக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமா இருக்க போகுதுங்க. உங்களுடைய தொழில நீங்க ஈடுபாட்டோட செயல்பட்டீங்கன்னா உங்க தொழில நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை நீங்க சந்திக்கலாம். கிடைத்தது எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனதுல ஒரு தைரியம் பிறக்க போகுது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு உங்க மனதுல ஒரு உற்சாகம் பிறக்க போகுது. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க. நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன விதமான பலன்களை இந்த திரிகிரக யோகம் தருது அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக பூரட்டாதி நான்காவது பாதம். உங்களுக்கு இந்த திருகிரக யோகத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாக போகுது. வியாபாரத்துல விரிவாக்கம் செய்ய பண்ண போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிலுவையில இருந்த பணம் வந்து சேரப்போகுது. மேலதிகாரிகள் உதவி கிடைக்க போகுது. சக ஊழியர்கள் மத்தியில இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுதுங்க. அடுத்ததாக உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த திரிகிரக யோகத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுதுங்க. உறவினர்களோட வருகையால உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க போகுது. நிலம் வீடு மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க போகுது. சுவையான உணவு கிடைக்க போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதிங்க. உங்களுக்கு இந்த மாதம் புதிய நபர்கள் அறிமுகம் ஆவார்கள். எதிலும் எச்சரிக்கையும் நீங்க இருக்கணும். பயணம் செல்ல வேண்டியிருக்கும். வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியில் போய் முடியும். பண வரத்து அதிக அளவுல இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆசைகள் கனவுகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேறப் போகிறது. மீனம் ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்குள் முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க.
பல விஷயங்கள்ல முடங்கி இருந்த நிலை மாறி முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கப்பட போகுதுங்க. சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகளின்றி நீங்க நினைச்சபடி முடிய போகுதுங்க. சொல்ல போனா நீங்க நீண்ட நாட்களாக ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க, புதிதா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. சில பல தடைகள்னால இந்த விஷயங்கள் எல்லாமே நின்றுக்கும். ஆனால் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள தடைகள் அனைத்துமே நீங்கி நீங்க ஆசைப்பட்டபடி உங்களுடைய வாழ்க்கையில புதிதா வீடு கட்ட போறீங்க, புதிதா தொழில் தொடங்க போறீங்க. சொல்ல போனா திருமண தடையினால நீங்க ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. முப்பது வயசு ஆயிருச்சு, பொண்ணு செட்டானா ஜாதகம் செட் ஆகிறது இல்லை, ஜாதகம் செட்டானா பொண்ணு பிடிக்கிறது இல்லை, பையனை பிடிக்கிறது இல்லைன்னு பொண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி இதான் பிரச்சனையா போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா இருக்க போகுதுங்க. சவாலான விஷயங்கள்ல எளிதாக கடந்து வந்து வெற்றியை காணப்பட போறீங்க. மனதில் இருந்த வெறுமை நீங்கி மனதுல ஒரு சந்தோஷம் பிறக்க போகுது. உங்க குடும்பத்துல நிம்மதி நிலவ போகுது. ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவதன் மூலம் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. யோகா, தியானம், உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உடலில் இருந்த அனைத்து நோய்களும் காணாம போக போகுதுங்க. உடம்பு நல்லா இருந்தாதாங்க நம்ம குடும்பத்துக்காக உழைக்க முடியும், நம்ம வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியும். அந்த காலத்துல சொல்வாங்கல்ல பெரியவங்கெல்லாம், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி தாங்க மனுஷனோட வாழ்க்கையும். உயிர் இருந்தாதாங்க நம்ம உழைக்க முடியும், நம்ம குடும்பத்தை பாதுகாக்க முடியும். அதை மனசுல வச்சுக்கிட்டு உடலை நல்லா பார்த்துக்குங்க. கண்ட உணவுகளை சாப்பிடாதீங்க. உங்க உடம்புக்கு எந்த உணவுகள் ஒத்துக்குமோ அந்த உணவுகளை பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. உடம்ப நல்லா வச்சிருங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிரும். நம்ம நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசுல தெளிவான சிந்தனைகள் மட்டும்தாங்க இருக்கும். நம்ம மனசுல எந்த ஒரு குழப்பங்களும் இருக்காது. நம்ம வாழ்க்கையும் பிரகாசமா இருக்கும். நம்மளுடைய கனவுகள், ஆசைகள், லட்சியங்கள் எல்லாமே சீக்கிரமாவே நிறைவேறிடும். நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி வீசுற மாதிரி இருக்கும். இருளா இருந்த வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி இருக்குங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை புரிந்து நடந்து கொள்ள போறாங்க. சுபகாரியங்களுக்கு உங்களுடைய உதவி மற்றவங்க தேடி வர போறாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களால உங்க குடும்பத்துல சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்க போகுது. காதுகுத்து, திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க.
சேமிக்க வழி இல்லாம இருந்த உங்களுடைய நிலை மாறி பண வரவு தாராளமா இருக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது. உங்களை பற்றிய விமர்சனங்கள் எல்லாமே விலகி போக போகுது. உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு வாய்ப்புகள் அதிக அளவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. சொத்து பத்து வாங்க முடியாத நிலை மாறி வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க குடும்பத்துல தேவையான அனைத்து வசதிகளையும் நீங்க செஞ்சுக்க போறீங்க. குடும்பத்துக்கு தேவையான அனைத்து ஆசைகளையும் கனவுகளையும் நீங்க நிறைவேற்றிக்க போறீங்க. பண பிரச்சனை நீங்க போகுது. சந்தோஷம் பெருக போகுது. மறைமுக பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டாக போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. புதன் பகவானை அனுதினமும் நீங்க வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்யணும். இதனால ஆளுமை திறன் மேம்படும். அரசாங்க காரியங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மஞ்சள் நிற ஆடைகளை துறவிகளுக்கு தானம் கொடுக்கணும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.